Welcome friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒன் கிளிக்கில் எப்படி ஆதார் கார்டு ஒரு சிந்தட்டிக் ஷீட்டில் பிவிசி கார்டு தயார் செய்வது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை அழுத்திக்கிங்க, அதில் ஆல் கொடுங்க. அப்போத்தே நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்டேட்டாக வந்துக்கிட்டு இருக்கும். இந்த வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா அவங்க telegram சேனலுடைய லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி டெலகிராமில் நீங்கள் join பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அப்டேட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் join பண்ணிக்கிங்க, உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா photoshop software தேவைப்படுது. photoshop அதுவும் CS6 version தான் இதில் யூஸ் ஆகும். வேறு ஃபோட்டோஷாப்பில் போட்டிங்கன்னா அது ஒர்க் ஆகாது. CS6 நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அப்படி சாஃப்ட்வேர் உங்களுக்கு கிடைக்கலன்னா எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், என்கிட்ட நீங்கள் CS6 software வாங்கிக்கலாம். வெறும் 74 MB கொண்ட ஃபைல் அது. அதுக்கு கீயோட நம்மகிட்ட இருக்குது, கீயோட வாங்கிக்கலாம். இதுக்கு தேவையான மெட்டீரியலும் நம்மகிட்ட இருக்குது. சிந்தட்டிக் சீட்டு A4ல் இருக்குது. 350 மைக்ரான் சிந்தட்டிக்குடைய பவுச்சு நம்மகிட்ட இருக்குது. லேமினேஷன் பவுச்சு நம்மகிட்ட இருக்குது. டை கட்டர் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. அவைலபிளாக ஸ்டாக் இருக்குது. எப்போ வேணாலும் நீங்கள் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் ஃபோட்டோஷாப்பை ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபைலில் போய் உங்களை ஆதார் கார்டை டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த ஆதார் கார்டை நீங்கள் என்ன செய்வீங்க, உள்ளே கொண்டு வந்துடுங்க. அதுக்கு பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே வந்துடுங்க. செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு உங்களுக்கு ஃபுல்லாக வந்துருச்சு. நீங்கள் எதையுமே செய்ய வேண்டியதில்லை. இது ரெண்டு ஃபைல் மட்டும் நீங்கள் என்ன செய்யணும், இந்த வந்து லோட் பண்ணணும். இந்த ஃபைலை லோட் பண்ணிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு இந்த ஃபோட்டோ வந்து பிரைட்னஸ் கொடுத்துரும். அதிகம் நல்லா பிரைட்னஸ் வச்சு லெட்டர்ஸ்லாம் உங்களுக்கு நல்லா போல்டாக்கி நல்லா தெளிவாக உங்களுக்கு ஹை குவாலிட்டியில் உங்களுக்கு சிந்தட்டிக் சீட்டில் பிவிசி கார்டு உங்களுக்கு ஒன் கிளிக்கில் அதுவும் 3 செகண்டில் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துரும். நீங்கள் அப்படியே பிரிண்ட் கொடுக்க வேண்டியது. பிரிண்ட் கொடுத்தோடனே உங்களுக்கு கார்டாகி வெளியாகி வந்துடும். இப்போ அதை பார்க்க போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அந்த ரெண்டு ஃபைலை நீங்கள் வந்து லோட் பண்ணணும். மேலே பார்த்தீங்க டாப்பில் விண்டோன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆக்ஷன் சொல்லி இருக்கும்.
இதை பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் இருக்கும். இல்லாட்டி Alt+F+9 அவங்கள கிளிங்கன்னா உங்களுக்கு ஆக்ஷன் வந்துடும். மேலே பார்த்தீங்கன்னா 3 டாட்டு மாதிரி இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா லோடு ஆக்ஷன் இருக்கும். லோடு ஆக்ஷனை கிளிக் பண்ணால் எந்த இடத்துல நீங்கள் ஃபோல்டர் வச்சுக்கிங்களோ அந்த ஃபோல்டரில் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இது இருக்கும் ஆக்ஷன் ஃபைலு. இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக்கு. ரெண்டையுமே நீங்கள் என்ன செய்யணும், உள்ளே இன்சர்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டை இன்சர்ட் பண்ணி லோடு கொடுங்க. லோடு கொடுத்து நீங்கள் வந்துடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் நீங்கள் லோடு ஆக்ஷன் கொடுத்து பேக் சைடு உள்ளதை நீங்கள் லோட் பண்ணுங்கள். லோட் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டுமே வந்துடும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்வீங்க, மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா மேலே இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செட்டு 1 போட்டுக்கும். அதில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆதார் எஃப்ஆர்னு போட்டுக்கும். ஆதார் எஃப்ஆர்னா ஆதார் ஃப்ரண்ட்டு. இது நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மூணாவது ப்ளே பட்டன் இருக்கும். இந்த ப்ளே பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யும், இப்போ சிந்தட்டிக் சீட்டில் உங்களுக்கு அதுவே வந்து செட்டிங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துரும். எதையுமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. அளவெல்லாம் அதான் உங்களுக்கு வச்சு கொடுத்துரும். நீங்கள் வந்து ப்ளே மட்டும் கொடுத்தா போதும். உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் சீட் செய்யக்கூடிய அந்த செட்டிங்ஸு உங்கள் ஃப்ரெண்டு வந்து வந்துடும். இப்போ வாங்க ப்ளே கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா அதே வந்துருச்சு. உங்களுக்கு ஃபோட்டோவும் நல்லா உங்களுக்கு பிரைட்னஸ் ஆக்கி எழுத்து உங்களுக்கு போல்ட் ஆக்கி வந்து கொடுத்துரும். அவ்வளோதான். இது ஈஸியான செகண்ட், ஒரு செகண்டில் உங்களுக்கு அளவு எல்லாம் கரெக்டாக வந்துடும். நீங்கள் அப்படியே என்ன செய்றீங்கன்னா ஃபைலில் போய் பிரிண்ட் ஆப்ஷனுக்குள்ளே போய் பிரிண்ட் கொடுத்துட்டீங்கன்னா பிரிண்ட் கொடுக்கணும்.
அப்படியே என்ன செய்றீங்கன்னா மேலே போய் ஃபைலில் கிளிக் பண்ணுங்கள். ஃபைலில் கிளிக் பண்ணி இங்கே பிரிண்ட் ஆப்ஷன் இருக்கும். பிரிண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். பிரிண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எந்த பிரிண்டர் வச்சுருக்கீங்களோ அந்த பிரிண்டரை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். நான் வந்து கேனான் G2010 அதை வச்சுருக்கேன். அதை செலக்ட் பண்ணுறேன். அதை செலக்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கீழே அதுக்கு பிரிண்ட் செட்டிங்ஸ் இருக்கும். அதை செலக்ட் பண்ணுங்கள். சூஸ் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ பிரிண்டிங்கை சூஸ் பண்ணுங்கள். ஃபோட்டோ பிரிண்டிங்கை சூஸ் பண்ணிட்டு கீழே வந்ததுன்னா ஃபோட்டோ பேப்பர் ப்ளஸ் செலக்ட் ஆகிருக்கணும். அதே மாதிரி இங்கே வந்து பிரிண்ட் குவாலிட்டி கையில் இருக்கணும். கையில் இருந்ததுன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 6 இங்கே இருக்கணும். இங்கே இருந்தால் செட்டிங்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே 4க்கு 6 வச்சுக்கோங்க. 4க்கு 6 வச்சுட்டு இங்கே ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இங்கே சென்டரில் வந்து நிற்கும். அப்படியே இந்த கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க. ஸ்க்ரோல் பண்ணி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொசிஷன் அண்டு சைஸ்ன்னு இருக்கும். இந்த இடத்துல டிக்கு ஒன்று இருக்கும். டிக்கை எடுத்து விட்டுங்க. டிக்கை எடுத்து விட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாப்புன்னு இருக்கும். டாப் இருக்கிற அந்த க்ளீன் பண்ணிட்டு 0.2 கொடுங்க.
0.2 இது மட்டும் டாப்பு மட்டும் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா 0.2 கொடுத்துட்டு லெஃப்ட் அப்படியே இருக்கட்டும், பாக்கி எதையுமே செய்ய வேணாம். அப்படியே வச்சுட்டு மேலே பார்த்தீங்கன்னா மேலே டாப்லேருந்து கொஞ்சம் இறங்கி இருக்கும். அவ்வளோதான். நீங்கள் என்ன செய்றீங்க, இங்கே பிரிண்ட் ஆப்ஷன் கொடுத்துருங்க. பிரிண்ட்டை கொடுத்துருந்தா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டரை வந்து உங்களுக்கு 4 கால் சைஸ் பேப்பர் நீங்கள் உள்ளே வைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் A4 வந்து ரெண்டாக கட் பண்ணி நீங்கள் நீளமாக அதை நீங்கள் வச்சு விட்டுறணும். A4ல் சிந்தட்டிக் சீட்டு A4ல் ரெண்டாக கட் பண்ணிங்கன்னா ஆஃப் சைடு இருக்கும். ஆஃப் உள்ள வச்சு நான் ஒரு சைடுக்கு வந்து அஞ்சு கார்டு போடலாம். அதை வச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா இது A4 synthetic sheet. இதை வந்து ரெண்டாக கட் பண்ணணும். நடுவில் இப்படி நடுவில் கட் பண்ணிங்கன்னா ரெண்டாக கட் பண்ணிங்கன்னா ஒரு கட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ஒரு 5 சீட்டு வரும் இல்லைங்க. நேற்று நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு ரெண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கார்டு சைஸில் இருக்குது. இதில் ரெண்டு கார்டு போடலாம். இதை அப்படி உள்ளே வச்சுட்டு நீங்கள் பிரிண்ட்டு கொடுத்துடணும். பிரிண்ட்டு கொடுத்துட்டோம்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பிரிண்ட் அடித்து வந்துடும். அது அப்படியே என்ன செய்வீங்க, பேக் சைடு திருப்புங்க. பேக் சைடு திருப்பி வச்சுட்டு
என்ன செய்வீங்க, அடுத்து பேக் சைடு என்ன செய்வீங்கன்னா அதே மாதிரி நீங்கள் என்ன செய்வீங்க, கரெக்டாக அதை கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு இங்கே வந்து என்ன பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செட்டு 1ன்னு சொல்லி போட்டுக்கும். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆதார் சிந்தட்டிக் பேக்குன்னு சொல்லி போட்டுக்கும். இது நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பிளே பட்டன் மூணாவது பட்டன் நீங்கள் லெஃப்ட் சைடு ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேக் சைடும் உங்களுக்கு ரெடி ஆகி வந்துடும். இது பார்த்தீங்கன்னா எழுத்து எல்லாமே உங்களுக்கு போல்டாக வந்துடும். ஹை குவாலிட்டியில் சிந்தட்டிக் சீட்டில் உங்களுக்கு ஹை குவாலிட்டியில் வந்துடும். அவ்வளோதான். இது ஒரே ஒரு செகண்டு தான். இந்த செகண்டில் போய் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அடுத்து ஃபைலில் போய் பிரிண்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா பேக் சைடில் உங்களுக்கு பிரிண்ட் ஆகிரும்.
அதே மாதிரி பேக் சைடு திருப்பி வச்சுட்டு திருப்பி போய் என்ன செய்ய பிரிண்டிங் செட்டிங்ஸில் போய் எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு 4 கார்டு நீங்கள் செலக்ட் 4 கார்டில் செலக்டில் இருக்கணும். கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி சென்டரில் 0.2 கொடுத்துட்டு நீங்கள் பிரிண்ட்டு கொடுத்துட்டீங்கன்னா இந்த பேக் சைடு திருப்பி வைங்க. பேக் சைடு திருப்பி வச்சுட்டு பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா பிரிண்ட் ஆகி வந்துடும். அவ்வளோதான். நீங்கள் எடுத்து வச்சு இதை கட் பண்ணி லேமினேஷன் பண்ணிட்டீங்கன்னா லேமினேஷன் பண்ணி அப்படி என்ன செய்றீங்கன்னா பேக் சைடு பிரிண்ட் எடுத்துக்கிட்டு இதை கட் பண்ணுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த லேமினேஷன் மீது இந்த லேமினேஷன் மிஷின் மூலிமா நீங்கள் என்ன செய்யணும், 350 மைக்ரான் அந்த லேமினேஷன் பவுச் இருக்குது, ஐடி கார்டு பவுச்சு. இது 350 மைக்ரானு. இந்த 350 மைக்ரானில் அந்த கட் பண்ணதை வச்சு உள்ளே வச்சு இந்த லேமினேஷன் மிஷினில் ஹீட் பண்ணணும். லேமினேஷன் மிஷின் ஹீட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் பேக் ஹீட் பண்ணிவிட்டு டை கட்டர் மூலியமாக நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா, இந்த டை கட்டர் மூலியமாக நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சிந்தட்டிக் கார்டு சீட்டு ரெடி ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஈஸியான முறையில் நீங்கள் ஒன் கிளிக்கில் நீங்கள் ஒரு 3 செகண்டில் நீங்கள் பிவிசி கார்டு போட்டு அழகான ஹை குவாலிட்டி கார்டு போட்டு முடிச்சிடலாம். நீங்கள் இந்த ஆக்ஷன் ஃபைல் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு ஆக்ஷன் ஃபைலை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் விடுங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை அழுத்துங்க, ஆள் கொடுங்க. அப்போத்தே நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்டேட் வந்துட்டு இருக்கும். இது போல் இன்னும் நிறைய உங்களுக்கு ஆக்ஷன் ஃபைல் நிறையா இருக்குது. அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். 99 வீடியோவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.